அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அவன் சொல்றான், அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பது உண்மையாக இருந்தால் ஃபத்தபிஊனி, அல்லாஹ்வுடைய தூதராகி என்னை பின்பற்றுங்கள். வ யூபிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அப்ப அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றணும். அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவன் தூதரை சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். ஆனா இவங்க எந்த அமலும் செய்ய மாட்டாங்க. ரபியுல்லாவுல வந்துட்டா மௌலிது ஓதுனா போதும், முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் நம்மளை நேசிச்சிருவான். ஒரு தர்கால போய் ஒரு பாத்தியா ஓதிட்டா போதும், முடிஞ்சு போச்சு, நம்ம நேரடியாக சொர்க்கத்துக்கு. இப்படி நம்புறாங்களா இல்லையா? இப்படி நம்பிக்கொண்டிருக்கிறாங்களா இல்லையா? நீங்க நல்லா பார்க்கலாம், பள்ளிவாசல் பக்கம் தலை வைத்து படுக்காதவர்கள் தான் இந்த மௌலிது அதிகமாக. எந்த ஆலிம்சா வீட்லயும் ஓதிருக்காங்களா? அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும், அன்பு வேண்டும், பரக்கத்து வரும், ரசூலுல்லாஹ் வந்து சபையில் ஆஜராகிறார்கள் என்பது அவங்க சொல்றாங்களே, இப்படி எல்லாம் கதை விடுறாங்களே. இப்படி சொல்லக்கூடிய எந்த உலமாக்கல் வீட்டிலாவது, எந்த ஆலிம்சா வீட்டிலாவது, எந்த ஊர்லயா இருக்கட்டும், பணக்குளமாக இருந்தாலும் சரி, புது உலசையாக இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆலிம்கள் வீட்டிலேயாவது 10 ஆடை அறுத்து ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு சோத்தை போட்டு யாராவது மௌலிது ஓதிருக்காங்களா? நீங்க பார்த்திருக்கிறீங்களா? சலவாத்து நாரியா ஓதுனா உனக்கு அவ்வளவு அவ்வளவு கிடைக்கும், செல்வம் கொட்டோ கொட்டு கொட்டுன்னு சொல்லிட்டு 4444 தடவை நீ ஓத வேண்டும் சொல்லிட்டு நாங்க 10 பேர் வருவோம், சோத்தை ரெடி பண்ணிட்டு வராங்களே. அந்த ஆலிம்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். ஊர்ல இருக்கக்கூடிய சம்பளமும் இந்த கத்தம் பாத்தியா ஓதி சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அதிகமானவர்கள் ஏழையா தானே இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பரக்கத்து இல்லாமல் அப்படித்தான் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல ஓதி இருக்கிறாங்களா? 10 ஊர்ல இருக்கக்கூடிய ஆலிம் சார் கூட்டிட்டு வந்து வா சலவாத்து நாரியா ஓதுவோம், எனக்கு செல்வம் கொட்டட்டும், அவங்களுக்கு மட்டும் என்ன செல்வம் கொட்டுறது செஞ்சிருக்கிறாங்களா? இது உண்மையாக இருந்தா முதலில் செஞ்சிருப்பவர்கள் யாராக இருப்பார்கள்? இந்த மாதிரி மௌலுது ஓதுனா செல்வந்தனா போயிடலாம். இந்த சலவாத்து நாரியா எவனா எழுதுற நரகத்தினுடைய சலவாத்தை ஓதினால் செல்வந்தனா போயிடலாம், அல்லாஹ்வுடைய அருள் கொட்டிவிடும், ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத்து நம்மளுக்கு கிடைத்து விடும் என்று நம்புறார்களே, சொல்கிறார்களே. இது உண்மையாக இருக்குமேயானால் உலமாக்கல் வீட்டில் தான் முதலில் ஓதியிருப்பார்கள். இது எந்த உலமாக்கல் வீட்டிலாவது ஓதுறதுக்கு நீங்க பார்த்திருக்கிறீர்களா? அல்லது கடந்த காலங்களில் இந்த மாதிரியான பாட்டு புஸ்தகங்களை படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் அவர்கள் வீட்டில் ஓதி இருக்கிறீர்களா? இல்ல. அப்ப தெரியுது ஃப்ராடு. இது ஏமாத்துறது, மார்க்கத்தை வைத்து வயிறு பிளக்கிறது, வயிறு பிழைக்கிறது. நமக்கு சரியான மார்க்கத்தை சொல்லித்தர கிடையாது, சொல்லித்தரவில்லை. நம்மளை முழுக்க முழுக்க நம்மளை வச்சு எப்படி சுரண்டுவது, எப்படி கொழுப்பது, எப்படி உண்டு கழிப்பது என்பதில் தான் குறியா இருந்தார்கள். அதற்காக உண்டாக்கப்பட்டதான் இதெல்லாம். உலமாக்களை ஊர்ல சேர்க்கக்கூடிய நேரத்திலே சொல்லிடுவாங்க. அந்த காலங்கள்ல உங்களுக்கு 2000 ரூபாய் 3000 ரூபாய் தான் சம்பளம் தருவோம். எங்க ஊர்ல வந்து ஒரு 1000 தலைக்கட்டு இருக்குது, 500 தலைக்கட்டு இருக்குது. தலைக்கட்டுன்னா என்னது? கரிசமணி இருக்குது, தாலின்னு அவங்க சொல்லுவாங்க, கரிசமணி. ரெண்டு இஸ்லாத்துல உள்ளது கிடையாது.
அப்ப ஒரு குடும்பத்துக்கு என்ன ஒரு தாலிண்டா ஒரு குடும்பம், ஒரு கரிசமணிண்டா ஒரு குடும்பம்னு அர்த்தம். 500 தாலி இருக்குது, 500 கரிசமணி இருக்குது, கல்யாணம் இருக்குது, சுண்ணத்து கல்யாணம் இருக்குது, காது குத்துறது இருக்குது, மூக்கு குத்துறது இருக்குது, வயசுக்கு வர்றது இருக்குது, வீடு கட்டுறது இருக்குது, குடியேறது இருக்குது, பந்தர் காலர் நடுறது இருக்குது, கல்யாணம் இருக்குது, கருமாதி இருக்குது, முட்டுலாம் இருக்குது. 3000 ரூபாய் சம்பளம் தருவோம், மேலதிகமா நீ பாத்துக்க, இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன எவ்வளவு செய்ய முடியுமோ செஞ்சுக்க இப்படின்னு கொண்டு சேர்த்ததனுடைய விளைவு தான் அந்த இஸ்லாம் என்றால் என்னவென்று அந்த மக்களுக்கு அவர்கள் சொல்லவும் இல்லை. அவர்களாக உண்டாக்குனதை வைத்து என்ன செஞ்சாங்க, ஏமாத்தினார்கள். என்னவெல்லாம் உண்டாக்கி இருக்கிறாங்க, எப்படி எல்லாம் உண்டாக்கி நீங்க பாருங்க. இது இவர்கள் உண்டாக்கி வச்சு இந்த காசுக்காக கூலிக்காக எதையெல்லாம் செய்கிறார்களோ அது எதுவுமே இஸ்லாத்தில் உள்ளது இல்லை. தட்டு தாய தகடு போடுறதுல இருந்து இந்த சூனியம், இந்த பில்லி சூனியம், செய்வினை ஏவல், இந்த மாதிரியான கதைகளை மேலதிகமா உள்ள கொண்டு வந்ததெல்லாம் யாரு? இவர்கள் தான். இந்த போலியாக இருக்கக்கூடியவர்கள், வருமானத்திற்காக இருக்கக்கூடியவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். அப்ப சரியான மார்க்கத்தை அவர்கள் நம்மளுக்கு சொல்லித்தர விடாமல், சொல்லித்தராமல் அவர்கள் நம்மளை நாசமாக்கி விட்டார்கள். இதே நிலை தொடருமேயானால் மறுமை நாள்ல ரொம்ப பெரிய கை சேதத்திற்கு உள்ளாகுவீர்கள், ரொம்ப பெரிய ஒரு இழப்பை சந்திப்பீர்கள். இதில் நிரந்தர நரகத்திற்குரிய பாவம் என்று நிறைய இருக்கிறது. பிதுஅத்தான மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட பிதுஅத்தான காரியங்களும் நிறைய இருக்கிறது. அவர்கள் எதையெல்லாம் இஸ்லாம் என்று நமக்கு அறிமுகப்படுத்தினார்களோ அது எதுவுமே குர்ஆன்ல இல்ல, எதுவுமே ஹதீஸ்ல இல்ல. அப்ப நாம தான் சொந்த முயற்சியில மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு தந்தது நம்ம கையில் அப்படியே இருக்கிறது. குர்ஆன் பாதுகாப்பாக இருக்கிறது, ஹதீஸ்கள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, அது நம் மொழியிலேயும் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது செலவழிச்சு அதை நீங்கள் அறிந்து கொண்டால் தான் சரியான மார்க்கம் இது என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு ஆளாளுக்கு ஆளு ஒண்ணு ஒண்ணு சொல்ற நிலைமைக்கு போயிருச்சு. எது சரி என்பதை நீங்கள் அப்பதான் அறிந்து கொள்ள முடியும். இப்படியான நிலைமையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மார்க்கத்தை சரியான முறையில அறிந்து அதை மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள், நன்மையான விஷயங்களை எல்லாம் பாவம் என்று கருதி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பெரும் பெரும் பாவங்களை நன்மை என்று செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, பல பள்ளிவாசல்ல போர்டு போட்டிருப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சில தக்பீர் கட்டினார்கள் என்று ஹதீஸ் இருக்குது. நெஞ்சில கட்டினா உள்ள வரக்கூடாது, பாவம் என்று வழங்கி வச்சிருக்கிறான். அத்தையா திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரல் அசைத்தார்கள் என்பதற்கு ஹதீஸ் இருக்குது. விரல் அசைப்பது என்பது பாவம் என்று வழங்கி வச்சிருக்கிறான். இரவு தொழுகையாக ரமலான்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானும் சரி ரமலான் அல்லாத காலங்கள் 8க்கு மேல தொழுவது கிடையாது, 20 தொழுததே கிடையாது, 10 11 தொழுது இருக்கிறாங்க, 20 தொழுததே கிடையாது அப்படிங்கிறான். அவன் 8 மட்டும் தொழுகிறது பாவம் என்று வழங்கி வச்சிருக்கிறான். தொப்பி ஓடுவது பெரிய சுன்னத்துன்னு வழங்கி வச்சிருக்கிறான். தொப்பி ஓடாத பாவம் என்று வழங்கி வச்சிருக்கிறாங்களா இல்லையா? இதெல்லாம் என்னது?
எது மார்க்கத்தில் இருக்குதோ அதை தவறுன்னு விளங்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா எதெல்லாம் மார்க்கத்தில் இல்லையோ புண்ணியம் விளங்கி வச்சிருக்கிறாங்க. சமாதிகள்ல போய் சாம்பிராணியை கொளுத்துவது புண்ணியம், விளக்கு எரிச்சு அந்த எண்ணெயை நக்குவது புண்ணியம், அதன் மேல பச்சை போர்வையை போத்துவது புண்ணியம், பூவள்ளி போடுவது புண்ணியம், அவர்களிடம் பிரார்த்தனை செய்வது பாக்கியம், அங்க சஜதா செய்வது புண்ணியம், அவர்களிடத்தில் மன்றாடுவது புண்ணியம், அவர்களுக்காக நேர்ச்சி செய்து அறுப்பது வணக்கம், அந்த தளத்தை சுற்றி வருவது என்பது புண்ணியம். விளங்கி வச்சிருக்காங்களா? இதுதான் இஸ்லாத்தில் உள்ளதுதான் பெரும் பாவத்தில் உள்ளது. அப்ப நமக்கு அறிமுகப்படுத்தினதுலாம் என்னது? நல்லதை எல்லாம் கெட்டதாகவும் கெட்டதை எல்லாம் நல்லதாகவும் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் நாம் தான் பிரித்து அறியக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். அல்லாஹ் அதுக்குண்டான வாய்ப்பை இந்த காலத்தில் உள்ளவர்களுக்கு தந்திருக்கிறான். இதையும் நீங்கள் பயன்படுத்தவில்லை என்றால் மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதத்திற்கு உள்ளானவர்களாக ஆவீர்கள் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.